நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி விளாம்பட்டி தலைமை ஆசிரியர் திருமதி தனலட்சுமி அவர்கள் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் கல்வி ஆண்டின் மாணவர் சேர்க்கை விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நேற்று பேரணி நடந்தது. பேரணியில் பள்ளியின் ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர் அனைவரும் கலந்து கொண்டனர். பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் கிரிவீதியில் உள்ள ஆக்கிரமிப்புகளை நிரந்தரமாக அகற்றி பக்தர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென நீதிமன்ற தீர்ப்பின் ஒரு பகுதியாக கிரிவீதியில் தனியார் வாகனங்கள் நுழையவும் நிறுத்தவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் வசதிக்காக கிரிவீதியில் மின்னிழுவை ரயில் நிலையம், கம்பிவட ஊர்தி நிலையம் மற்றும் படிப்பாதை ஆகிய பகுதிகளுக்கு செல்ல திருக்கோயில் மூலம் மின்கல ஊர்திகளும் மற்றும் சிற்றுந்தும் கட்டணமில்லாமல் இயக்கப்பட உள்ளது. எனவே மலைக்கோயிலுக்கு செல்லும் பக்தர்கள் தங்களது வாகனங்களை திருக்கோயில் சுற்றுலா பேருந்து நிலையம் மற்றும் கோசாலா பேருந்து நிலையம் ஆகிய இடங்களில் நிறுத்தம் செய்துவிட்டு அங்கிருந்து திருக்கோயில் கட்டணமில்லா வாகனங்களை பயன்படுத்திக் கொள்ளலாம். இது இன்று எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பக்தர்கள் நலன் கருதி செயல்படுத்தப்படும். திண்டுக்கல் மாவட்டம் பழனி சட்டமன்ற தொகுதி பழனியிலிருந்து திருவண்ணாமலை வரை செல்லும் புதிய வழித்தடம் பேருந்து மற்றும் பழனியிலிருந்து பாப்பம்பட்டி வழியாக ஐயம்பாளையம் வரை செல்லும் நகர அரசு புதிய பேருந்தை பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar இன்று கொடியசைத்து துவக்கி வைத்தார். திண்டுக்கல் வெள்ளை விநாயகர் கோவில் சந்திப்பில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் திண்டுக்கல் நகர்குழு சார்பில் உலக மகளிர் தினத்தில் பெண்கள், குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைகளில் இருந்து பாதுகாப்போம் என்கிற முழக்கத்தை முன்வைத்து வாயில் கருப்பு ரிப்பன் கட்டி நூதன போராட்டம் நடைபெற்றது. வேலூர் அடுத்த சதுப்பேரி ஊராட்சிக்கு உட்பட்ட முல்லை நகர் முதல் தெருவில் ஐம்பதிற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர் சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வசதி, மின் விளக்கு வசதிகளை ஏற்படுத்தி தராமல் புறக்கணிப்பு செய்வதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இன்று முதல் பக்தர்கள் பயன்பாட்டிற்கு வந்தது தேவஸ்தான இலவச பேருந்து. பழனி கிரிவல பாதையில் தனியார் வாகனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பக்தர்களை ஏற்றி செல்ல தேவஸ்தானம் சார்பில் இலவச பேருந்து இன்று முதல் அமலுக்கு வந்தது. பழனி கிரிவல பாதையில் தனியார் வாகனங்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் பழனிவாழ் மக்கள் உரிமை மீட்பு குழுவினர் கிரிவல பாதையில் வாகனங்கள் செல்ல தடை விதித்து அடைத்து வைத்திருப்பது பழனிவாழ் மக்களின் உரிமையை பறிப்பதாகும். எனவே மாவட்ட நிர்வாகம் இந்த பிரச்சனையை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று மனு கொடுக்க கோஷங்களுடன் ஊர்வலமாக வந்தனர்.
கோவை அரசு கலைக்கல்லூரியில் மகளிர் தினம் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வை பார்வையிழந்த கல்லூரி பேராசிரியர்கள் ஒன்று கூடி நடத்தினார்கள். இதில் தன்னார்வ நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு நல மையத்தின் நிறுவனர் தலைவர் டி செல்வம் அவர்கள் உடன் மாநில பொதுச் செயலாளர் ஜே எம் உசேன், மூத்த துணைத் தலைவர் கே குருசாமி, இணை செயலாளர் S S Rajapandian, committee member Sridhar, கிளை நிர்வாகி ராஜகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த மகளிர் தின விழாவில் பார்வையிழந்தவர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.